தமிழ்நாடு முழுவதும் கல்வி நிலையங்களில் மாணவ மாணவிகள் வெகு உற்சாகமாக பொங்கல் விழாவை கொண்டாடினர்.
கோவை வடவள்ளி சாலையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக பொங்கல் விழாவில் கயிறு இழுத்தல், உரியடித்தல் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மயிலாட்டம், கரகாட்டம் என மாணவ மாணவிகள் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
செய்து தாம்பூலத்தால் வள்ளி கொண்டு உருட்டி.
இது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ ஹெக்டிக்கான ஷெடியூலில் வந்து இது வந்து எங்களுக்கு வந்து வைக்கிறது வந்து விசி மேம் வந்து நடத்தி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் இதுக்காக.
செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரியில் உள்ள தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவ மாணவிகள் பொங்கல் விழாவை கொண்டாடினர். கல்லூரி வளாகத்தில் மண்பானையில் பொங்கலிட்டு சூரிய நமஸ்காரம் செய்து வழிபட்டனர். ஆட்டம் பாட்டம் என விழா களை கட்டியது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உள்ள கல்லூரியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் மாணவிகள் சிலம்பம் சுற்றியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகே உள்ள ரஸ்தாகாடு கடற்கரையில் சமூக நல இயக்கம் மற்றும் அஞ்சு கிராமம் சுற்றுவட்டார பகுதி மக்கள் இணைந்து ஆயிரத்து எட்டு பானைகளில் சமத்துவ பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். சிவகாசி தனியார் கல்லூரியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் ஐந்தாயிரம் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். விழாவின் முதல் நிகழ்ச்சியாக விவசாய கருவிகள் முளைப்பாரிகளோடு அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது. தொடர்ந்து மல்லர் கம்பம், உரியடித்தல், இளவட்டக்கல் தூக்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன.
கல்லூரினாலே படிப்பு படிப்பு அப்படின்னு சொல்கிற போயிருக்க அந்த விஷயத்தையும் தாண்டி இன்றைக்கி வந்து ஆசிரியர் மாணவர்கள் வேறுபாடு இல்லாமல் நாங்கள் வந்து ஒன்று போல் வந்து இந்த நிகழ்வை கொண்டாட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பரமக்குடி அருகே பார்த்திபனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள், செவிலியர்கள் பாகுபாடின்றி கும்மி நடனமாடி சமத்துவ பொங்கல் கொண்டாடினர். இதேபோல் திருவாரூர், காரைக்குடி, புதுக்கோட்டை, நாகர்கோவில், கொடைக்கானல், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட இடங்களில் பொங்கல் விழா உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது.
உங்கள் Sun News சேனல் இப்போது வாட்ஸ்அப்பில். தமிழ்நாட்டின் முதன்மை செய்தி சேனலின் செய்திகள் ஒரு கிளிக்கில். சன் நியூஸின் அண்மை செய்திகள் அனைத்தையும் வாட்ஸ்அப் வழியாக உடனுக்குடன் அறிந்து கொள்ள கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.